அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. எந்த மீன் வாங்கினாலும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கிற மாதிரியான ஒரு சூப்பர் மீன் குழம்பு இதே மெத்தடோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ முதல்ல இதை செய்கிறதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கேன். நீங்கள் அது இல்லைன்னா நீங்கள் கடாயில் கூட செய்யலாம். பட் மண் சட்டியில் செய்யும்போது மீன் குழம்போட சுவை இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய்லாம் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய்னால வாசனை வருமானா இல்லை, குழம்பு செஞ்சு முடிச்சோன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல்லே வராது. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், வெந்தயத்தோட அளவு கம்மியாகவே போடுங்க, அதிகமாகச்சுன்னா கசந்த மாதிரி ஆகிடும். 3 பச்சை மிளகா, 2 கப் அளவு சின்ன வெங்காயம், ஒரு 7-8 பல்லு பூண்டு. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பட் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு, 2 மீடியம் சைஸ் தக்காளியை சாப் பண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இது நல்லா குழஞ்சி வரணும். ஸோ மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா வேக விடலாம். நல்லா சாஃப்டாகி இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு யூஸ்வலாக காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 4 டீஸ்பூன் அளவு மல்லித்தூளும் சேர்த்துட்டு கூடவே 2 டீஸ்பூன் சீரகத்தூள், சீரகத்தை ஜஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்துக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மசாலாக்கள் சீக்கிரமாக கரைஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணி விட்டுக்கிறேன், ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடயே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலைகளும் தூவிட்டு அப்படியே விட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் புளி தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மசாலா எல்லா சைடும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சிம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் குக் பண்ணலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துருக்கேன். இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து வரணும், கொஞ்சம் திக்காகி வரணும் குழம்பு. இனிமேல் ஹையில் வச்சு நல்லா ஓப்பனாகவே வச்சு கொதிக்க விடுவோம். கொதிச்சுட்டே இருக்கும்போது தான் கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் திக்காகணும். நான் அகெயின் ஒரு 5 நிமிஷம் விடுறேன். நீங்கள் எவ்வளோ நேரம் குக் பண்ணுறீங்களோ மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா திக்கானதுக்கப்புறமா நான் மிக்சடாக ஒரு 3/4 கிலோ அளவு மீன் வாங்கியிருக்கேன். வாவலும் நெத்திலியும் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மீன் விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். நாங்கள் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறது தான் நாங்கள் யூஸ்வலாக பண்ணுவோம் 2 டேஸ்ட்டுக்காக. ஸோ மீனை பொறுமையாக ஒவ்வொன்றா உள்ளே சேர்க்கணும். சேர்த்துட்டு இம்மீடியட்டாக கிளறக்கூடாது, ஏன்னா மீன்கள் உடஞ்சிரும். மீன் வேகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும். ஸோ சிம்மில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டோம்னா மீன் எல்லாம் வெந்துடும். இப்போ கரண்டி வச்சு லைட்டாக கலந்து கொடுத்தா போதும். ஜஸ்ட்டு அந்த குழம்புக்குள்ளே அந்த மீன் உள்ளே இன்சர்ட் ஆனால் போதும்.
அப்படியே விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். மீன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ மீன் நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு அரை டம்ளர் அளவு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். திக்கான தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சேர்த்திங்கன்னா. உங்களோட விருப்பம் தான். சேர்த்துட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும். மண் சட்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் கொஞ்சம் நேரம் கொதிச்சுட்டே இருக்கும் பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் உடனடியாக சர்வ் பண்ணுறதை விட ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது காலையில் வச்சுட்டு மதியத்துக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நிறையா மசாலாக்கள் வறுத்து அரைக்காமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பேசிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செஞ்ச இந்த மீன் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.